ஆய்வு செய்த நா கார்த்திக் எம்எல்ஏ கோவை மத்திய சிறை முன்பு உள்ள நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் அலுவலகம் முன்பு அமர்ந்து திடீர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை உதவி கோட்ட பொறியாளர் தங்கராஜ், கோட்ட கணக்காளர் பீரான் ஆகியோர் சமரசம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து அதிகாரிகள் பத்து நாட்களுக்குள் பராமரிப்பு பணி மேற்கொள்வதாகவும், புதிய சாலை நிதி தாமதமானால் கோவை மாநகராட்சி ஆணையாளரிடம் பேசி நிதி பெற்று பணியை மேற்கொள்வதாகவும் உறுதியளித்தனர். இதனையடுத்து தர்ணா போராட்டம் வாபஸ் பெறப்பட்டது.
ஒண்டிப்புதூர் திருச்சி சாலை அருகில் ஒரு ரயில்வே உயர்மட்ட மேம்பாலம் திருச்சி சாலையில் இருக்கிறது. அந்த ரயில்வே உயர்மட்ட மேம்பாலத்திற்கு அடியிலே அடிப்பாகத்தில் அணுகு சாலை இருக்கிறது. அந்த அணுகு சாலை ரயில்வே மேம்பாலத்திற்கு அடிப்ப அடிப்புறத்திலே தமிழ்நாடு போக்குவரத்து துறையினுடைய சிடிசியினுடைய அந்த டிப்போ இருக்கிறது. பஸ்கள், பேருந்துகள் இயக்கக்கூடிய ஒரு டிப்போ இருக்கிறது. அந்த மேம்பாலத்துக்கு அடியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரண்டரை ஆண்டு காலமாக அந்த சாலை மிக மிக கேவலமான முறையிலே பழுதடைந்திருக்கிறது. ஏற்கனவே வந்து கடந்த இரண்டாண்டு காலமாக இந்த கோட்ட பொறியாளருடைய அலுவலகத்தில் உதவி கோட்ட பொறியாளரிடத்தில் நான் நேரடியாக தொடர்பு கொண்டு அந்த சாலையை புதுப்பித்துக் கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டேன். மக்கள் வந்து ரொம்ப அவதிப்படுகிறார்கள். அதாவது அதிகாரிகள் வந்து அதுக்குரிய பதில் உடனடியாக அந்த சாலை அமைப்பதற்குண்டான தீர்வினை இந்த இடத்துல எங்களுக்கு வழங்க வேண்டும். எங்களை கூட வந்து அவங்க தேடி வர வேண்டாம்னு சொல்லி தான் வாசல்லையே உட்காந்துருக்கிறோம். வந்து எங்களுக்கு நியாயமான முறையில் அவர்கள் தீர்வு காண்பார்கள் என்று நான் நம்புகின்றேன்.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கழிவறை வசதி இல்லாமல்.